பச்சையினு எண்ணி நானும் இச்சையால விழுந்தேன். பஞ்சு மெத்தையினு நம்பி முள்ளுக்குள்ளத்தான் படுத்தேன்.
நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இச்சை பாவத்தை கொண்டு வருகிறது. இச்சை தேவைக்கு மிஞ்சின ஆசை, தேவைக்கு மிஞ்சின உணர்வு, இவைகளுக்கு பெயர்தான் இச்சை. ஏனென்றால் நம்முடைய அளவிற்கு அதிகமாக எதிர்பார்க்கிற பொழுது அதை எப்படியாவது நாம் அடைந்தே தீர வேண்டும், எப்படியாவது நாம் அதை செய்தே தீர வேண்டும் என்று சொல்லி நாம் எண்ணுவோம். அப்படியாக எண்ணுகிற அந்த காரணத்தினால நாம் என்ன பண்ணுவோம்? பாவத்துக்குள்ளாக நாம் விழுந்து விடுவோம். இச்சை பாவம் செய்ய வைக்கிறது. பாவம் செய்யறதுனால நம்மை நாம் என்ன பண்றோம்? உணராமல் போய்விடுகிறோம். பாவம் நம்முடைய கண்களை மூடி விடுகிறது. நாம் செய்வது சரியா தவறா, நாம் சரியான காரியத்தை செய்கிறோமா, நாம் கடவுளுக்கேற்ற வாழ்க்கையை வாழ்கிறோமா என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? யோசிக்காமல் நாம் போய்விடுகிறோம். இச்சை நிமித்தமாக பாவம் நமக்குள்ளாகிறது. பாவம் நம்முடைய கண்களை மூடுகிறது. நாம் செய்வது இன்னதென்று நாம் அறியாதிருக்கிறோம். என கண்பானவர்களே, now we can stop, realize our sin, confess our sin. கடவுளை நாம் நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்வை நாம் சோதித்தறிந்து நம்முடைய வாழ்க்கையில பாவம் எவ்வளவாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய பாவத்தை நாம் கடவுளுடைய சமூகத்தில் நாம் அறிக்கையிட்டு கடவுள பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இச்சையினால் நாம் பாவம் செய்யறதுனால பாவத்தினால் நமக்கு தண்டனை இருக்கிறது. நாம் தண்டனைக்கு பாத்திரராக இருக்கிறோம். தண்டனை பெறுவதற்கு பாத்திரராகிய நம்மை கடவுள் தமது குமாரனாகிய இயேசுவின் இரத்தத்தினால நம்மை தூய்மையாக்குகிறார், நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். என அன்பானவர்களே, அதான் வேதம் சொல்கிறது. யாக்கோபு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகவே அது மரணத்தை ஜனிப்பிக்கும். என கண்பானவர்களே, இச்சையானது பாவத்தை கொண்டு வருகிறது, பாவமானது நமக்கு தண்டனை கொண்டு வருகிறது. இந்த நாளில நாம் கடவுளுக்கு நேராக நாம் திரும்புவோம். நம்முடைய பாவனை நாம் கடவுளுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு நாம் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் தொடர்ந்து நாம் ஜீவிப்போம். கடவுள் நமக்கு திறமைகளை கொடுத்திருக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் கடவுள் நிறைவேற்றுகிறார். போதும் என்கிற நிலையோடு கூட எல்லாவற்றையும் நாம் செய்கிற பொழுது கடவுள் நம்மோடு இருந்து நம்மை பலப்படுத்தி நாம் எதிர்பார்க்கிற நம்ம ஆசைப்படுகிற எல்லாவற்றையும் கடவுள் நம்மை செய்ய வைக்கிறார். அதை செய்வதற்குரிய பலத்தை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் நாம என்ன பண்றோம்? நான் செய்கிறேன், என்னால முடியும், என்னால முடியாதான்னு சொல்லி நாம என்ன பண்றோம்? தானாகவே முன் செல்வதனால தான் நான் பண்றோம், நாம இச்சைக்குள்ளாக நம்ம போய் விடுகிறோம்.
என்னால முடியும் என்று சொல்லி நாம் போகிற பொழுது முடியாவிட்டால் எப்படியாவது செய்தாகணும், எப்படியாவது முடித்தாகணும் என்று சொல்லி நாம் நினைக்கிறதுனால அது நிமித்தமாக பாவம் செய்வதற்கு நம்ம என்ன பண்றோம், துணிந்து விடுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த வேலையிலே நாம் கடவுளை நோக்கி பார்ப்போம். கடவுள் நம்மை பலப்படுத்துவார். கடவுளுக்குள்ளாக நாம் பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். இந்த நம்பிக்கையில் நாம் தொடர்ந்து ஜீவிக்க தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை மிகுந்த இரக்கமுள்ள கடவுளே, இந்த ஆசீர்வாதமான நேரத்துக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். தேவைக்கு, அளவிற்கு, திறமைக்கு மிஞ்சின காரியங்கள் செய்ய முற்படுகின்ற பொழுது அதன் நிமித்தமாக எங்களுக்குள்ளாக இச்சை வருகிறது. அந்த இச்சை நிமித்தமாக பாவமானது எங்களுக்குள்ளாக வந்து விடுகிறது சுவாமி. இப்படிப்பட்ட நிலையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீதாமே தயவாய் மனமிறங்கி என்னுடைய ஆசை, எதிர்பார்ப்பு செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்களை நீர்தாம் நிறைவேற்ற வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். நீர் கொடுக்கிற பலத்தினால, நீர் கொடுக்கிற சக்தியினால, உம்முடைய உதவினால நாங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிப்போம் என்கிற திடமான விசுவாசத்தோடு கூட நாங்கள் பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் இச்சையிலே அகப்படாதபடிக்கு, இச்சை நிமித்தமாக பாவம் செய்யாதபடிக்கு நீர் உம்முடைய தூய ஆவினாலே எங்களை பலப்படுத்தி காத்திரள வேண்டுமாய் இறைமகன் இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.